ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி மற்றும் பிடி பிஆர்டிஇ பணி நியமனங்களுக்கான வேக்கன்சி உயர்வு குறித்த அறிவிப்புகள் மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் டிஆர்பியில் பல்வேறு பணியிடங்கள் குறித்த அறிவிப்புகள் இன்று வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஏப்ரல் 24ஆன இன்று பள்ளி கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கை மற்றும் உயர்கல்வித்துறை மீதான மானிய கோரிக்கை அப்படிங்கிறது சட்டப்பேரவையில் நடைபெறவிருக்கிறது. அதிக அளவு நிதி ஒதுக்கின இரு துறைகள் தொடர்பான இந்த மானிய கோரிக்கை ஒரே நாளில் நிகழ்கிறது என்பது சற்று ஆச்சரியமானவும் அதிர்ச்சி செய்தியாகவும் தான் இருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஷெடியூலில் 2 நாள் போட்டிருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஷெடியூலில் ஒரே நாளில் போட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியர்களும் தொடர்ந்து பல்வேறு முறையில் கோரிக்கைகள், போராட்டங்கள், மனுக்கள்னு எஸ்ஜிடி மற்றும் பிஇடி பிஆர்டிஇ பணி நியமனங்களை அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லி போராட்டங்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஒரு அனைத்து ஆசிரியர்களின் நலனையும் கருத்தில் கொண்டு, இம்முறை ஓட் பேங்கையும் கருத்தில் கொண்டு அரசு ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக எஸ்ஜிடி மற்றும் பிடிபிஆர்டியினுடைய பணி நியமனங்களை அதிகரிப்பார்கள் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு ஆசிரியர்களிடையே எழுந்திருக்கிறது. இன்று இந்த பள்ளிக்கல்வித்துறை மானிய கோரிக்கையின் போது அமைச்சர் வெளியிடக்கூடிய அறிவிப்புகளில் இது வெளியாகும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் சிறிது நேரத்தில் இந்த அறிவிப்புகள் வெளியாகும். வெளியான உடனேயே நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த தகவல்களை உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நன்றி.